உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Petta Paraak.
நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடிப்பில் இந்த பொங்கல் ஸ்பெஷலாக petta திரைப்படம் ரிலீஸ் ஆகி தற்போது எல்லா தேட்டர்ஸ்லையுமே ரொம்பவே ஹவுஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபேன்ஸ் மத்தியிலே இந்த படத்துக்கு ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு. இந்த சமயத்தில் இன்னைக்கு பொங்கல் ஸ்பெஷலாக நம்ம தலைவர் அதுக்கப்புறமா இந்த படத்துடைய டேரக்டரான கார்த்திக் சுப்புராஜ் அப்படின்னு சொல்லி எல்லாருமே தங்களுடைய பொங்கல் விஷஸை வந்து சொல்லியிருக்காங்க. petta பராக் அப்படின்ற மூலமாக மக்கள் எல்லாத்துக்குமே அந்த பொங்கல் விஷஸ் சொன்ன வீடியோ வந்து தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. இதை பற்றி கார்த்திக் சுப்புராஜ் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, Happy Pongal and Sankranti wishes to all. Celebrate this festival in theatres with Thalaivar Petta. Want to share a precious Petta Paraak moment of mine this festival day. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் நமக்கு தீபாவளி அப்படின்ற மாதிரி இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோ பார்க்கும்போது நம்ம இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜோட சேர்ந்து நம்ம தலைவரும் petta பராக் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இந்த வீடியோ தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. இந்த பொங்கலுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம தலைவருடைய இந்த petta திரைப்படம் வந்து கண்டிப்பாக ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ட்ரீட் அப்படின்னே சொல்லலாம். அந்தளவுக்கு இந்த படத்தில் நம்ம நைன்டிஸ் எயிட்டிஸில் பார்த்து நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஐ வந்து அப்படியே கண்ணு முன்னாடி கொண்டு வந்துட்டார் இந்த படத்துடைய டேரக்டர் கார்த்திக் சுப்புராஜ் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சரி, இப்போ நீங்கள் இந்த petta படத்தை பார்த்துட்டீங்களா? இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சமான சீன் என்ன அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.